ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில நான் யோசிச்சு பார்க்கும் பொழுது சின்ன வயசுல இருந்து ஆஹ் எங்களோட பாதைகளை நான் எப்பவுமே யோசிச்சு பார்ப்பேன். டெய்லி கடவுளுக்கு நன்றி சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நாங்க இருந்த இடத்துல இருந்து எங்களை என்ன பண்ணிருக்கீங்க, தூக்கி வச்சிருக்கிறீங்க. இருந்த இடமெல்லாம் ரொம்ப நெருக்கம், கஷ்டம், பாடுகள், அவமானங்கள், நிந்தனைகள், ஒன்றுமில்லாத நிலைமை, குறைகள், இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு கர்த்தர் நிறைவா வச்சிருக்கிறார். ஆமென். அது காரணம் என்ன தெரியுமா? ஒரு நாள் கூட ஆண்டவர் என்ன பண்ணதில்லை, குறை சொன்னதே. உண்மையா தான் சொல்றேன். ஆண்டவருடைய சமூகத்துல இருந்து இது வரைக்கும் எங்க வாழ்க்கையில நன்மை இருக்குதோ இல்லையோ, ஆண்டவர் என்ன பண்ணது கிடையாது, திட்டுனதே கிடையாது. நம்ம திட்டிருக்கோம் தானே? ஆஹ் ஆமா வருது பத்தியா? நம்ம என்ன சொல்லுவோம், ஆண்டவரை நான் எவ்வளோ நாள் தான் பண்றேன், வரேன், நல்லா இது பண்றேன், ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், என்னுடைய நேரங்களை நான் ஆண்டவருக்கு கொடுக்குறேன், ஆனா எனக்கு என்ன ஆக மாட்டேங்குது, சகாயம் கிடைக்கல, ஆசீர்வாதம் கிடைக்கல. சில நேரங்கள்ல நம்ம பேசுகிறது உண்டு இல்ல. ஆனா இது வரைக்குமே ஆண்டவரை ஒரு நாள் கூட என்ன பண்ணது கிடையாது, திட்டந்தே கிடையாது, சொன்னதே கிடையாது. ஏன் ஆண்டவர் எனக்கு தரலன்னு கேட்டதே ஏன் தெரியுமா? அவருக்கு தெரியும், நேர்த்தியான நேரத்துல எதை கொடுக்கணுமோ அதை ஆசீர்வாதமாய் உனக்காய் தந்தருளுகிறவர். ஆமென். வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணு பத்துல. எனக்கு தெரிஞ்சுதான், எடுக்க வேண்டாம், சும்மா நான் ஜஸ்ட் சொல்ல போறேன். நிறைவானது வரும் பொழுது குறைவானது என்ன செய்யும்? ஓடி போயிடும்ல. அப்போ யோசிச்சு பாருங்க, நிறைவான தேவன் நமக்குள்ள இருக்கும் பொழுது குறைய சொல்லி சொல்லி அவர் பிளேம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஆமாவா இல்லையா? ஆமால. இப்ப நம்ம எப்பொழுதுமே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நிறைவு யார்கிட்ட இருக்கு? ஆமா, அதை கொடுக்கிறவரும் அவர்தான். அவர் நம்ம என்ன செய்யக்கூடாது? குறை சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நம்மை திருப்தியாக்கி நடத்துகிற கிருபை யாரிடத்துல உண்டு? அவரிடத்துல உண்டு. அவரை உறுதியாய் பற்றி கொள்ளும் பொழுது, அவரை உறுதியாய் நம்பும் பொழுது, அவர் நம்ம வாழ்க்கைய சூப்பரா கொண்டு போய் விட்டுருவார், மேன்மையா கொண்டு போய் விட்டுருவாரு. நீங்க அறியாததுக்கு மேலாக, நீங்க நினைக்கிறதுக்கு மேலாக, நீங்க ஆசைப்படுறதுக்கு அதிகமா மேலா கர்த்தர் நம்ம என்ன பண்ணுவாரு? உயர்த்துவார். நம்ம நினைப்போம், இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆமா தானே? சும்மா சொல்றேன், இன்னைக்கு நம்ம பிரியாணி சாப்பிட்டா நல்லா, நான் சாப்பிட மாட்டேன், ஆனாலும் சொல்றேன் உங்களுக்கு, பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு biryani, chicken sixty five, ice cream, அப்புறம் என்னது பிரெட் அல்வா எல்லாம் வருதுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? மிகுந்த மகிழ்ச்சி இல்ல? நான் கேட்டது என்னது?
வெறும் பிரியாணி. ஆனா பாரு, இதெல்லாம் நம்ம மனுஷன் கொண்டு வந்தோம்னா யாரை பிள்ளைங்க சொல்லுவோம், சந்தோஷப்படுத்துவோம்? மனுஷனை தான் என்ன பண்ணுவோம், நம்ம கர்த்தர் கொடுத்தான்னு நினைக்கவே மாட்டோம். இப்ப நான் உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து வந்து கொடுக்குறேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு இன்னைக்கு உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, என்ன நினைப்பீங்க? ஆமா, காலையில கூட நான் நினைச்சேன் பிரியாணி சாப்பிடணும்னு, ஆனா பாரு பாஸ்டர் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். நம்ம யாரை நீங்க சந்தோஷப்படுத்துறீங்க? மனுஷனை இல்ல. ஆனா இதை கொடுத்த ஆண்டவருக்கு நான் நினைச்சப்பா நீங்க தந்தீங்க அப்படின்னு ஒரு நிலைமை. கர்த்தருக்கு முதலாவது நன்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அதை விட அதிகமா உன்னை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? புரியுதா? புரியுதா? மனுஷனை நம்ம என்ன செய்யக்கூடாது? எப்பொழுதுமே ஆஹ் சந்தோஷப்படுத்தவே கூடாது. தேவனை முதலாவது சந்தோஷப்படுத்திட்டு அப்புறம் மற்றவர்களுக்கு நன்றி சொல்றது முக்கியமான ஒரு காரியம். அதை நம்ம மறந்துடுறோம் எப்பவுமே இல்ல? ஆமா தானே? அப்ப நம்ம ஆண்டவருக்கு இன்னைக்கு என்ன செய்ய போறோம்? இருதயத்தின் ஆழத்துல இருந்து நன்றி சொல்ல போறோம். அவர் செய்த நன்மைக்காக, அவர் நம்ம வாழ்க்கையில தந்த எல்லாவத்துக்காகவும். நம்ம சில நேரங்கள்ல ஆண்டவரை விட்டு தூரம் போயிருப்போம். சில நேரங்களில மனுஷனை தான் பிடிச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி காரியங்களை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து, ஆண்டவரே நீ தான் எனக்கு எல்லாம், இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் மாயல்ல. ஆமாவா இல்லையா? நம்ம நம்புற மனிதர்கள் எல்லாம் மாய. உண்மைதான். நான் உங்களுக்கு மெசேஜ் எடுக்கும் போது என்னுடைய ஸ்டோரிஸ்ல நான் உங்களுக்கு நிறைய சொல்லுவேன். என் வாழ்க்கையில நடந்தது, நான் எப்படிலாம் முன்னேறினேன் அப்படின்ற ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு நான் சொல்லுவேன் இடையில. ஏன் இதை சொல்ல வரேன்னா, கர்த்தரை போல ஒரு நம்பிக்கையான நபர் யாருமே கிடையாது. உண்மை அதுதான். எனக்கு ரொம்ப லேட்டஸ்டா வந்த ஒரு பாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் போன வாரம் தான் அதை கத்துக்கிட்டேன். நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச என்னோட கூட சேர்ந்து நம்ம கர்த்தரை ஆராதிக்க போறோம். உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைத்தது, உங்க அழகான குரல் என்னை தூக்கி நடத்துது. நம்புறேன், நான் உங்க மாத்திரம் நம்புறேன், ஏன்னா என் நம்பிக்கை நீங்க தான். எழுப்பி நிற்போமா? கண்ணை மூடி ஆண்டவரை பார்த்து, உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைத்தது, உங்க அழகான குரல் என்னை தூக்கி நிறுத்துது. எல்லாம் சொல்லுங்க, உங்க அழகான முகம் என் உள்ளத்தை அசைத்தது.